Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம கார்டனில் பர்பிளிஸ்ட்டு பிங்க் கலரில் பாகுனியா, அதாவது மந்தாரை பூத்துருக்கு. இதை வந்து நான் வந்து பெரிய கொஞ்சம் மரமாக வளர்றது தான். இதை நான் பொன்சாயாக பண்ணி வச்சுருக்கேன். இதிலே 3 கலர் உண்டு. ஒன்று இந்த பர்பிள், ஒன்று ஒயிட்டு, ஒன்று எல்லோ. எல்லோ வந்து மருத்துவ குணம் உள்ளது. அதை வந்து பாகுன்யா டமண்டோசான்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இலை, பூ, பட்டு எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது. நம்ம வயிறு சுத்தம் ஆகுறதுக்கு அதை கீரையாக வச்சு சாப்பிடுவாங்க. இதிலே நான் 3 கலரையும் எனக்கு கார்டனில் மாடியில் வச்சுருக்கேன். இதுக்கு லீஃப் பாருங்கள், இது ஒரு மாதிரி கட்டாகி இருக்கும் வந்து மிடில். இது ஒயிட் கலர் கொக்கு மந்தாரை அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோவை வந்து திருவாச்சி, இருவாச்சி, பாகுன்யா, மந்தாரை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.